முந்நூறு காணொளிகளை தொட்டிவிட்டேன். தலை குனிஞ்சு போய் நிற்கிறார். நேற்று அடித்த மழைக்குள்ள வந்துட்டுது. இன்னும் வணக்கம் உறவுகளே, நான் Swiss Mala. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன், நீங்கள் எல்லாரும் அப்படி நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான செய்தியைத்தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதுவும் என்னுடைய தோட்டத்தில் நின்று தான் சொல்ல போகிறேன். அழகிய இந்த பூக்கள் எல்லாம் மலர்ந்திருக்கு பாருங்கோ. இந்த அழகான இந்த இடத்துல நின்று அழகான ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இந்த காணொளி வந்து என்னுடைய Swiss Mala Arts-இனுடைய முந்நூறாவது காணொளி, முந்நூறு காணொளிகளை தொட்டிவிட்டேன். அந்த முந்நூறாவது காணொலியை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இதில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அடங்கி இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முந்நூறு காணொலிகளுக்கும் நீங்கள் எனக்கு முழுமையான ஆதரவு தந்திருக்கிறீர்கள். இந்த ஆதரவை தொடர்ந்து தர வேண்டும்னு சொல்லி கேட்டுக்கொள்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த வீடியோவை காண்றதுக்கு முதல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இன்னும் பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். இப்போ வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போவோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அடுத்த போகத்துக்கு வந்து கூடுதலாக வந்து பீட்ரூட் தான் நடுக செய்ய போகிறேன். ஏன்னு சொன்னால் அதில் நிறைய சத்துக்களும் இருக்குது. மற்றது இனி அடுத்த போகத்துக்கு செய்யக்க இனி வர்ற குளிருக்களை எல்லாம் அந்த பீட்ரூட் நின்று பிடிக்கக்கூடியதாக இருக்கும். மற்றபடியே பீட்ரூட்டும் மற்றது லீக்ஸிலும் கூடுதலான கவனம் செலுத்த போகிறேன். ஏன்னு சொன்னால் லீக்ஸை வந்து நாங்கள் அப்படியே வெட்டி வெட்டி அடியால் விட்டோம்னு சொன்னால் வெட்டி எங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு அடிப்பாகத்தை விட்டோம்னு சொன்னால் அப்படியே திரும்ப எங்களுக்கு அடுத்த வருஷத்துக்கும் அந்த லீக்ஸ் இலைகள் வரும். என்றபடியாக அது எங்களுக்கு அடுத்த வருஷத்துக்கும் எங்களுக்கு அது பிரயோசனமாக இருக்கும். என்றபடியாக நான் லீக்ஸிலும் கூடுதலான கவனம் செலுத்தி மற்றது பீட்ரூட்டிலும் கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்த போகிறேன். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு அடுத்த வருஷம், அதாவது குளிர்காலம் நெருங்கியக்கையும் அது எங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். இப்போ எங்களுக்கு சமருக்கு தேவையான மரக்கறிகள் எல்லாம் போதுமானதாக இருக்குது. இது வளர்ந்து வரைக்கும் நாங்கள் அன்றாடம் பாவிக்கிறதுக்காக நாங்கள் பாவிச்சு கொள்ளலாம். நாங்கள் மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் நாங்கள் கொடுத்து இதை பகிர்ந்து இதண்டலாம். அதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ராபெரி இல்லை, ஸ்ட்ராபெரி எங்களுக்கு கொஞ்சமாக தான் கிடைக்குது அப்பப்போ. என்னென்னு சொன்னால் பூச்சிகள் தாக்குதலுக்காக. இந்த பழங்கள் இந்த பழங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விரும்பி எல்லாரும் சாப்பிடணும். இருந்தாலும் அயலவர்கள் வரும்போது அவைகளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் பிடுங்கி கொடுக்க ஆசை ஆசையாக சாப்பிடணும். நல்லபடியாக இதுவும் எனக்கு ஒரு பிரியோசனமான ஒரு கண்டாகத்தான் அமைஞ்சிருக்குது. இப்போ வந்து என்னுடைய தோட்டத்தின் வளர்ச்சியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்க, பூசணிக்காய் கண்டு வச்சனா நல்ல வடிவாக வளர்ந்து வந்து கொண்டு இருக்குது. இப்போ இந்த கத்தரிக்காய் செடியும் வந்து நல்ல நிலையில் நல்ல வடிவாக வளர்ந்து கொண்டு இருக்குது. மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் இங்கே வத்தாழை சலாட்டெல்லாம் வடிவாக வளர்ந்து கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க, பக்கத்து வீட்டு தோட்டத்தில் இந்த போனன் காய்கள், ஒரு விதமான அவரைக்காய் பக்சோய்ஸ்ன்னு சொல்லி இதை சொல்கிறது, அதுவும் நல்லா வளர்ந்துருக்குது. பீட்ரூட் நாற்றுக்கள் போட்டேன் பாருங்க, அந்த நாற்றுக்கள் எல்லாம் அழகாக வந்து கொண்டிருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். புதுசு புதுசாக நான் வந்து நூல்கோல் வந்து நான் புதுசாக நட்டிருக்கிறேன். அடுத்த போகத்துக்கானது சின்ன சின்ன தக்காளி கன்றுகள் எல்லாம் வச்சேன் நான். அந்த சின்ன சின்ன தக்காளி கன்றுகள் எல்லாம் பாருங்க என்ன வடிவாக வளர்ந்து வந்து கொண்டிருக்குது. மிளகாய் செடிகளும் நான் உங்களுக்கு முதலே காட்டினேன் நாட்டினேன்னு சொல்லி அதுவும் நல்ல வடிவாக அரும்பி அரும்பி வந்து கொண்டிருக்குது. இது இந்த கீரை வந்து போட்டு ஒரு கிழமை தான் இருக்கும், ஆனால் நல்ல வளர்ச்சி அடையுது. இங்கே கத்திரிக்காய் கன்றுகள் எல்லாம். தக்காளி காய்த்து விட்டார் பாருங்கோ. தக்காளி நல்ல வடிவாக காய் பிடிச்சு வந்திருக்கணும். இன்னும் இதில் நிறைய பூக்கள் இருக்குது பாருங்க, நிறைய பூக்கள் பிடிச்சிருக்குது. என்னபடியாக எனக்கு நிறைய காய்கள் வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம். நல்ல அழகாக இந்த ரெண்டும் பூத்திருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இடைக்கிடையே நான் தக்காளியெல்லாம் நட்டிருக்கிறேன். சலாட்டுகளும் நல்ல வளர்ச்சி. உங்களுக்கு இந்த நாட்டு வெங்காயம் நான் நெடுக காட்டுறேன் நான். மற்றது என்னுடைய தோட்டத்திலும் வந்து இந்த காய்கள் எல்லாம் நல்ல அழகாக வந்திருக்குது பாருங்க. காய் பிடிச்சிருக்குது. கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு. நல்ல வடிவாக காய்கள் எல்லாம் பிடிச்சிருக்குது. காய்கள் எல்லாம் அழகாக பிடிச்சு தொங்குது பாருங்கோ. இன்னும் ஒரு கிழமையில இது அறுவடை செய்யலாம்னு சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். முருங்கை கன்றுகள் என்னாச்சுன்னு சொல்லி நீங்கள் கேள்வி எழுப்பலாம். பாருங்கோ, முருங்கை கன்றுகளும் ஓரளவு துளித்து துளித்து அழகாக வளர்ந்து வந்து கொண்டிருக்குது. சின்ன சாடிக்குள்ள தான் வச்சிருக்கிறேன். கொஞ்சம் வளர்ச்சி அடைய அடைய இதை நான் பெரிய சாடிகளுக்குள்ள மாற்றலாம்னு சொல்லி யோசனை பண்ணியிருக்கிறேன். பாருங்கோ, நிறைய பழுத்து பழுத்து எல்லா இடமுமே பழங்களாகத்தான் காட்சியளிக்குது. பாருங்கோ, நல்ல வடிவாக எல்லா இடமும் நிறைய ஒரு மரத்திலேயே நிறைய காய்கள் காய்ச்சி அழகாக வந்திருக்கு. நல்ல டேஸ்டான பழம். சாப்பிட்டு பார்த்தேன் நான். பாருங்கோ, இதுக்குள்ளேயும் நிறைய கிடக்குது. எல்லாருக்கும் பிடுங்கி பிடுங்கி கொடுக்குறேன் நான், விரும்பி சாப்பிடுவேன். இங்கே பாருங்கோ, பூத்து பூத்து காய்ச்சி காய்ச்சி இருக்கணும். எல்லோரும் இதில் வந்து வடிவாக வேண்டி பிடுங்கி சாப்பிடுவினோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் புதுசாக ஹோல் ராபி உருவாக்கி இருக்கிறேன்னு சொன்னேன் நான். இந்த இடத்துல எல்லாத்திலும் நான் வச்சிருக்கிறேன். இது வந்து அடுத்த போகத்துக்கானது. இனி இது வளர்ச்சி அடைஞ்சு இனி அடுத்த விளைச்சலை எங்களுக்கு தரும். இது ஸ்ரீலங்காவிலிருந்து வந்த விதைகள், பூசணி வத்தாளி என்று நினைக்கிறேன். இப்போதான் முளைச்சி வருகுது. மஞ்சள் கலர் சுக்கத்தி எங்களுக்கு பாருங்கோ, காயல் நல்ல வடிவாக நல்ல பெருசாக வந்துட்டுது. இன்னும் காயலெல்லாம் விட்டு கொண்டு தான் இருக்கிறோம். கெதியண்டு வளர்ச்சி அடையணும். இங்கே பூக்கள் எல்லாம் பெருகுது பாருங்கோ நிறைய. அதே மாதிரி இங்கே கூர்க்கன் கூர்க்கனும் வந்து பூத்து பூத்து காய்க்கிறதுக்கு காயலெல்லாம் அரும்பிட்டுது. இனி நல்லா பெருசாக வரணும். அங்கங்கே புதிய கன்றுகளும் நான் நட்டு இருக்கிறேன். கெதியில் வளர்ச்சி அடையும் என்று நினைக்கிறேன். இந்த தக்காளி கன்றுகளெல்லாம் நல்ல வடிவாக வளர்ந்து கொண்டு இருக்குது.
இதில் பார்த்திங்கன்னு சொன்னால் பீட்ரூட் எல்லாம் புதுசாக நட்டிருக்கிறேன். கத்திரிக்காய் பாருங்கோ காய்க்க ஆரம்பிக்க போது பூக்கிறதுக்கு பூத்து நிற்கிது. இனி காய்க்கிறதுக்கு ஆரம்பிக்க போகுது. இதுக்குள்ள இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் நிறைய பீட்ரூட் விதைகள் போட்டேன் நான், நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்க. இனி எடுத்து எடுத்து ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நாங்கள் நடவணும். இதெல்லாம் பீட்ரூட் கண்டுகள். மற்றது இங்காலும் விதைகள் போட்டேன் நான் பாருங்க. இந்த புல்வெளுக்குள்ள நிறைய பீட்ரூட் கண்டுகள் வந்திருக்குது. இனி நான் இதை பிடுங்கி பிடுங்கி பாருங்க, இதுக்குள்ளெல்லாம் பீட்ரூட் கண்டுகள்லாம் பிடுங்கி பிடுங்கி வடிவாக நட வேணும். நூல்கோள்கள் எல்லாம் நல்லா முத்திட்டுது பாருங்கோ. பெரிய பெரிய காயா நினைச்சு பார்க்க இல்லாத அளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. உங்களுக்கு நல்ல வடிவாக கிட்ட காட்டுறேன்னு பாருங்கோ. பாருங்கோ ஒரு கிழங்கின் வளர்ச்சியை இவ்வளவு நிறைய காயல் இருக்குது. நாங்கள் அதையும் பிடுங்கணும். அதுக்குள்ள ஒரு பச்சை மிளகாயும் காய்ச்சிருக்குது. மற்றது இங்கே பாருங்க முள்ளங்கி முள்ளங்கி காய் விட்டுட்டது. முள்ளங்கி கண்டுகள் நிறைய வச்சிருக்கிறேன். சில முள்ளங்கிகள் வெளியில் வந்திருக்குது. இது வந்து ஸ்ரீலங்கா முள்ளங்கி. என்னபடியாக கெதியா காயல் இந்த வெதருக்கு கெதியாக வந்து கொண்டு இருக்குது பாருங்கோ. இங்கெல்லாம் முள்ளங்கி தான் காயல் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. வெங்காயங்கள் எல்லாம் மற்றது கொஞ்சம் அதனுடைய தாளுகள் எல்லாம் காஞ்சி கொண்டு வருது. என்னென்னு சொன்னால் வெக்க வெயிலுடைய நிலைகள் எல்லாம் அதிகமாகி கொண்டு வருது. இதில் பார்த்திங்கன்னு சொன்னால் முள்ளங்கி, மற்றது இதில் புதுசாக கீரை எல்லாம் நான் நட்டிருக்கிறேன். நிறைய நான் துப்புரவு செய்ய வேண்டித்தான் இருக்குது. மல்லித்தழையிலெல்லாம் போட்டேன்னா நல்ல வளர்ச்சி அடைஞ்சு வருகுது. உள்ளியும் வந்து நல்ல வளர்ச்சியாக வந்து கொண்டு இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சொலத்தூசுன்னு சொல்கிற ஒரு வெங்காயம் பாருங்கோ எப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்குதுன்னு சொல்லி. ஒரு வெங்காயத்தில் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு அஞ்சு ஆறு வெங்காயம் விழுந்திருக்குது பாருங்கோ. ஒவ்வொரு வெங்காயத்திலும் அஞ்சு ஆறு வெங்காயங்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்குது. இனி நாங்கள் வெங்காயம் வேண்ட தேவையில்லை, இந்த வெங்காயங்களே பாவிச்சு கொள்ளலாம். இந்த சிவப்பு வெங்காயம் சரி, வெங்காயம் வெள்ளை வெங்காயம் சரி, நல்ல வளர்ச்சியை தான் தந்திருக்கு பாருங்கோ. அடியில் எப்படி வெங்காயம் விழுந்திருக்குதுன்னு சொல்லி பாருங்கோ. நல்ல பெருசு பெருசாக நல்ல வடிவாக வெங்காயம் எல்லாம் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கோ, நல்ல பெரிய பெரிய வெங்காயங்கள் தான் விழுந்திருக்குது அடியில். இதுக்குள்ள கத்திரிக்காய் கன்றுகளும் வச்சுருக்கிறேன். இனி க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி நாங்கள் எடுக்கணும். சோழன் கண்டு வச்சுருந்தேன்னா சோழன் கண்டுன்ற வளர்ச்சியை பாருங்கோ. சின்னனா உங்களுக்கு காட்டினான். இப்போ எப்படி இந்த ரெண்டு சோழனும் வளர்ந்துருக்குதுன்னு சொல்லி. இதுக்குள்ள ஒரு அழகான ரோஸ் பாருங்கோ. இது வந்து ஆரஞ்சு கலர் ரோஸ். இதுக்கும் வந்து அழகாக பூத்து காட்சியளிக்குது. இங்கே இதில் ஒரு சின்ன ரோஸும் தலை குனிஞ்சு போய் நிற்கிறார். நேற்று அடித்த மழைக்குள்ள நல்லா அழகாக இருக்குது. தக்காளி கன்றுகளும் வச்சுனா ஆனால் இந்த அடித்த மழைக்குள்ள இந்த கண்டுகள் எல்லாம் சரிஞ்சிட்டுது. இன்னும் இந்த உருளைக்கிழங்கெல்லாம் பாருங்க நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் இதை எடுக்கலாம்னு சொல்லி இப்போவே எடுக்கலாம்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்தால் நல்லது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உருளைக்கிழங்கின் பூவை பாருங்க, அழகான பூ, சுவையான உருளைக்கிழங்கு, அழகான பூ பார்த்தீங்களோ. முள்ளங்கி ரகம்னு சொல்லித்தான் வச்சேன் நான். ஆனால் இது அப்படியே பெரிய கண்டா வந்து இப்படி இப்படி காயலெல்லாம் விடுகுது. இது என்ன ரகம்னு சொல்லி எனக்கு தெரியல. தெரிஞ்சவர்கள் யாராவது இது உங்களுக்கு தெரியுமா இருன்னு சொன்னால் எனக்கு ஒருக்கா கமெண்ட் பண்ணுங்கோ, இது என்ன வகை முள்ளங்கி என்று சொல்லி. பாருங்கோ, காயலெல்லாம் விட்டு பூக்கள் எல்லாம் பூத்து பெரிய கண்டா வந்துட்டுது. ஆனால் கிழங்கு இந்தளவு சின்ன நிலை நிற்கிது. கிண்டி ஒண்டை கிண்டியும் பார்த்தேன் நான், இன்னும் பெரிய அளவில் கிழங்கு விளையில. அதையும் பார்க்க. மற்றது லீக்ஸை பாருங்கோ எவ்வளவுத்துக்கு வளர்ந்துருக்குதுன்னு சொல்லி நல்ல பெரிய நீளமாக பாருங்கோ, அடியிலேருந்து காட்டுறேன், இப்படி நீளமாக வளர்ந்துருக்குது லீக்ஸ் எல்லாம். போனனுகள் எல்லாம் இன்னும் காய் பிடிச்சிட்டுதோ தெரியல, அதையும் உங்களுக்கு ஒருக்கா காட்ட வேணும். எப்படி போனனுகள் காய் பிடிச்சிட்டுதா இல்லையா. ஆ, பூ பூத்திருக்குது. இங்கே பாருங்க, போனன் எல்லாம் பூ பூத்திருக்குது. இனி காய்க்குமெண்டு தான் நினைக்கிறேன். இங்கே ப்ரௌன் கலர் போனன் எல்லாம் பூ பூத்திருக்குது, காய்ச்சிடுமெண்டு தான் நினைக்கிறேன். ஆ, இங்கே காய்ச்சிட்டார் காய்ச்சிட்டார். இந்த பாருங்கோ, ஒரு ஒரு போனன்காய் கண்டுட்டேன் பாருங்கோ, நல்ல அடியில் இருந்தது. பாருங்க, வீட்டில் பாவிச்ச முட்டைக்கோதுகள், தேயிலை பேக்கெட்டுகள், வாழைப்பழத்தோல்கள் எல்லாமே கொம்போஸ்ட்டுக்காக அப்பப்போ நான் இங்கே கொண்டு வருவேன், கொம்போஸ்ட்டுக்குள்ளே போடுவேன். முட்டைக்கோது எல்லாத்தையும் நொறுக்கி நான் கண்டுகளுக்குள்ளே போட்டு விட்டேன்.
கண்டுகளுக்கு போடுற, அதாவது மரத்திலால் ஆன அந்த சீவி சீவி வார நீளமான ஒரு மெல்லியதான ஹோல்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே மரத்தில் செய்யப்பட்ட ஒரு மரங்களுக்கு போடுற ஒரு பாதுகாப்பாக, உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் ஏட்பேர் எல்லாம் பாதுகாப்பாக இது வச்சுருக்கு.
சுத்த வேற போட்டுட்டு அந்த பழங்களை எல்லாத்தையும் எடுத்து விட்டு இருக்கிறேன். காய்கள் இங்கே பாருங்கோ, நல்ல பாதுகாப்பாக இனி எங்களுக்கு நல்ல விதமாக இந்த ஸ்ட்ராபெரி எல்லாம் கிடைக்கும். பாருங்க, நிறைய நிறைய எல்லாம் காய்ச்சி கொண்டு வருகுது. அப்போ நாங்கள் அதுக்கு பாதுகாப்பாக எல்லா இடமும் வைக்கல் போட்டிருக்கோம்னு பாருங்க. வைக்கல் இல்லை, மரத்தில் சீவினா அந்த சீவிலித்தூள், ஆனால் வைக்கல் போல் தான் இருக்கும் பாருங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் முள்ளங்கி முள்ளங்கி இன்றைக்கு வந்து புதுசாக நட்டு இருக்கிறேன். அப்படியே நீட்டுக்கு வந்து முள்ளங்கி புதுசாக நட்டிருக்கிறேன். அங்கங்கே வந்து பீட்ரூட் கண்டுகளும் வைக்கலெல்லாம் போட்டு நல்ல வடிவாக பாதுகாப்பாக வச்சிருக்கு பாருங்க. இது வெடிச்சிருக்கு. இதையும் இப்போ நான்
எடுக்க போகிறேன் வெளியில். அது உங்களுக்கு காட்டுறேன். நல்லா வெடிச்சிட்டு பாருங்க, இப்படி வெடிச்சு போய் கிடக்குது. இனி விட்டு பிரயோசனம் இல்லை, அதை பிடுங்கி எடுப்போம். கறிவேப்பிலை கண்டு வளர்க்கணும்னு சொல்லி சரியான ஆசை. ஆனால் அது வந்து நிறைய முயற்சி செய்து எனக்கு அது சரி வர இல்லை. நான் சனிக்கிழமை ஒரு தமிழ் கடைக்கு போயிருந்தேன். அந்த தமிழ் கடையில் இந்த கறிவேப்பிலை கண்டு எனக்கு கிடைச்சது. பாருங்க, இந்த கருவேப்பிலை கண்டு எனக்கு கிடைச்சது சனிக்கிழமை ஒரு தமிழ் கடையில் வேண்டி வந்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை நான் ஒரு சின்ன சாடியில் மாற்ற போகிறேன். சின்ன சாடியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய சாடிக்கு மாற்றம் செய்வோம்னு சொல்லி யோசிச்சிருக்கிறேன். இன்றைக்கு நான் இதுதான் ஒரு ஸ்பெஷலாக இருக்க போது என்னென்னு சொன்னால், என்னுடைய நீண்ட நாள் ஆசை, நிறைய முயற்சி செய்து அது எனக்கு சரி வரையில்லை. ஆனால் இந்த கண்டை இப்போ ஒரு கொஞ்சம் அனுபவத்தை வச்சு இதை திரும்பவும் நான் முயற்சி செய்ய போகிறேன். அதை எப்படி உருவாக்க போகிறேன்னு சொல்லித்தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன்னு பாருங்க. இது வந்து பதினஞ்சு சுவிஸ் ஃப்ராங்க், பதினஞ்சு சுவிஸ் ஃப்ராங்குக்கு இந்த கண்டை நான் வேண்டியிருக்கிறேன். இப்போ வாங்க, நாங்கள் இந்த கண்டை ஒரு நல்ல ஒரு சாடிக்குள்ள, சின்ன சாடிக்குள்ள முதல்ல மாற்றி எடுப்போம். இது வந்து நான் அரைக்கில் வளர்க்க போகிறபடியாக, எங்களோட வீட்டில் வளர்க்க போகிறபடியாக நான் வீட்டில் வளர்க்குற மண் தான் வேண்டியிருக்கிறேன். அந்த மண்ணை தான் இப்போ நான் போட போகிறேன். என்ன சொன்னால் தோட்டத்துக்கு புறம்பான மண் இருக்கும், வீடுகளுக்கு வளர்க்குறதுக்கு புறம்பான மண் இருக்கும். இதை டொச்சில் சொல்லினா சிம்மர் பிளான்ஸ்ன்னு சொல்லி, சிம்மர் பிளான்ஸ்ன்னு ஏர்தேன்னு சொல்லி சொல்லினோம். இன்னும் கொஞ்சம் மண் போடுவோம். அதிகமான மண் தேவையில்லை. கொஞ்சம் சின்ன சின்னதாக நாங்கள் வளர்த்து தான் இதை பெருசாக எடுக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நல்ல வாசமான கறிவேப்பிலை, அதால் தான் நான் காசையும் பார்க்காம பதினஞ்சு சுவிஸ் ஃப்ராங்க் என்றாலும் வேண்டணும்னு சொல்லி ஆசையில் வேண்டி இதை இப்போ நடுக செய்கிறேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி.
கொஞ்சம் வளர்ந்தோடனே நாங்கள் பெரிய சாடிக்குள்ள மாற்றுவோம். இது அறைக்குள்ளே இருந்தபடியாக தண்ணீரும் வந்து இந்த ரூமின் வெப்பநிலையில் தான் இருக்க வேணும். இந்தபடியாக நாங்கள் கொண்டு வந்து தண்ணியை வச்சுட்டு தண்ணியை வச்சுட்டு பிறகு நாங்கள் தண்ணியை ஊற்றுவோம். கொஞ்சம் நேரத்தால் பாருங்க, அழகாக நட்டு எடுத்திருக்கிறேன். செழிப்பாக வளர்ந்தால் உங்களுக்கு மீண்டும் நான் இதை காணொலியாக உங்களுக்கு தருவேன். வாசமான கறிவேப்பிலை, எனக்கு விருப்பமான கறிவேப்பிலை.
முன்னூறாவது காணொளிக்கு உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து நான் மேலும் மேலும் வளர்ச்சி பெற உங்களுடைய வாழ்த்துக்களையும் எதிர்பார்த்து நான் இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வரேன். நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்த்து மூலம் நான் மென்மேலும் வளர்ந்து நல்ல ஒரு நிலையை அடைவேன் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த முயற்சி, இந்த யூடியூப் முயற்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடங்களாக நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். கட்டாயம் வெற்றி பெறுவேன் என்ற ஒரு நம்பிக்கையில் நடை நடை போட்டு கொண்டிருக்கிறேன். வெற்றி பெறும் அந்த தருணத்திலும் உங்களை நான் உங்களுக்கு நான் அது அவற்றையெல்லாம் காணொலியாக தொகுத்து தர ஆவலாக இருக்கிறேன். அந்த ஆதரவை நீங்கள் தந்து எனக்கு உதவினால் நான் இந்த யூடியூப் காணொலிகளில் நல்ல ஒரு வெற்றி நடை போட்டு நான் மேலுக்கு வருவேன் என்ற நம்பிக்கை இருக்குது. இதோடு இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன்.